இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு Rajjiyam நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். pakistan ராவல்பிண்டி நகரில் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் கட்சியினர் பெரிய அளவில் போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளனர். இதையடுத்து ராவல்பிண்டியில் இன்று வரை 144 தடை உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. pakistan முன்னாள் பிரதமரும் தெஹ்ரிக் இ இன்சாப் கட்சி தலைவருமான இம்ரான்கானுக்கு ஊழல் வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்டு ராவல்பிண்டியில் உள்ள அடியாலா சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். இதற்கிடையே இம்ரான்கானை சந்திக்க குடும்பத்தினருக்கு சில மாதங்களாக அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் அவர் சிறையில் கொலை செய்யப்பட்டதாக தகவல்கள் பரவியது. இதனால் அவரது கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அனைத்து வகையான கூட்டங்கள், உள்ளிருப்பு போராட்டங்கள், பேரணிகள், ஊர்வலங்கள், ஆர்ப்பாட்டங்களுக்கு தடை விதிக்கப்பட்டும் இருக்கின்றது. இந்த நிலையில் சிறையில் உள்ள இம்ரான்கானை இன்று அவரது சகோதரி உஷ்மா மற்றும் ஒரு வக்கீல் மட்டும் சந்திக்க நிபந்தனையுடன் சிறைத்துறை அனுமதி வழங்கியிருப்பதாக தகவல்கள் தற்போது வெளியாகியும் இருக்கின்றன. இவை இப்படி இருக்க, காசாவில் போர் நிறுத்தத்தை அடுத்து இஸ்ரேலிய படை பின்வாங்கிய மஞ்சள் கோட்டுக்கு உட்பட்ட பகுதியில் கட்டடங்களை தொடர்ந்து தகர்த்து வரும் இஸ்ரேலிய படை மஞ்சள் கோட்டுக்கு அப்பால் வான் மற்றும் பீரங்கி தாக்குதல்களை நடத்தி வருவதோடு துப்பாக்கிச் சூடுகளிலும் ஈடுபட்டு வருகின்றது. கடந்த அக்டோபர் 10ஆம் தேதி எட்டப்பட்ட போர் நிறுத்தத்தின் படியே அடையாளப்படுத்தப்படாத பகுதியான மஞ்சள் கோட்டு பகுதிக்கு இஸ்ரேலிய படை பின்வாங்கியது. இஸ்ரேல் நிலை கொண்டிருக்கும் இந்த எல்லை பகுதி காசாவின் பாதிக்கும் அதிகமான நிலப்பகுதியை ஆக்கிரமித்ததாக உள்ளது. இந்த மஞ்சள் கோட்டுக்கு பின்னால் உள்ள காசா நகரின் கிழக்கு பகுதியில் நேற்று சூரியோதயம் தொடக்கம் இஸ்ரேலிய படை கட்டடங்களை இடிப்பது மற்றும் அழிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக அல் ஜசீரா செய்தி நிறுவனம் தெரிவித்தும் இருந்தது. காசா நகரின் கிழக்கே உள்ள ஷாப் பகுதியில் உள்ள சுஜயா சந்திப்புக்கு அருகில் இஸ்ரேலிய ராணுவம் ஒரு ரோபோ இயந்திரத்தை வெடிக்க செய்ததாகவும் அந்த செய்தி நிறுவனம் தெரிவித்திருந்தது. இதேவேளை இந்த மஞ்சள் கோட்டை தாண்ட முயன்றதாக கூறி பலஸ்தீனர் ஒருவரை இஸ்ரேலிய படை கடந்த திங்கட்கிழமை சுட்டுக் கொன்றும் இருக்கின்றது. இது தொடர்பில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படை வெளியிட்டிருக்கும் அறிவிப்பில் பயங்கரவாதி ஒருவர் மஞ்சள் கோட்டை தாண்டி துருப்புக்களை அணுகிய நிலையில் அவசர அச்சுறுத்தலை எதிர்கொள்ள வேண்டியும் ஏற்பட்டது. இது அடையாளம் காணப்பட்டு விமானப்படையால் துருப்புக்கள் எச்சரிக்கப்பட்டதை அடுத்து அந்த பயங்கரவாதி கொல்லப்பட்டார் என்று குறிப்பிடப்பட்டும் இருக்கின்றது. இவ்வாறு கொல்லப்பட்டவர் அடையாளம் காணப்படவில்லை. எனினும் மஞ்சள் கோட்டை தாண்டியதாக குற்றம் சாட்டி கடந்த திங்களன்று மேலும் இரு பலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய படையினரால கொல்லப்பட்டும் இருந்தார்கள். எனினும் இந்த மஞ்சள் கோட்டு பகுதி குறிப்பிட்டு அடையாளம் இடப்படாத நிலையில் போர் நிறுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது தொடக்கம் பலஸ்தீனர்கள் தமது வீடுகளை நோக்கி இந்த எல்லையை தாண்டி செல்ல முயன்று வருவதோடு அவர்கள் மீது இஸ்ரேலிய படை அடிக்கடி தாக்குதல்களை நடத்தியும் வருகின்றது. இவ்வாறானவர்கள் மீது எந்த ஒரு முன்னெச்சரிக்கையும் இன்றி தாக்குதல் நடத்தும் இஸ்ரேலிய படை அவர்களை பயங்கரவாதிகள் என்றும் குற்றம் சாட்டுகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. கடந்த அக்டோபர் 10ஆம் தேதி போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த நவம்பர் நடுப்பகுதி வரையான காலப்பகுதி வரை இந்த மஞ்சள் எல்லை கோட்டை தாண்டியதற்காக 30 மற்றும் 40க்கு இடைப்பட்ட காசா பொது மக்களை இஸ்ரேலிய படை கொன்றிருப்பதாக காசா சிவில் பாதுகாப்பு நிறுவனம் குறிப்பிட்டும் இருக்கின்றது. காசாவில் போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேலிய படை நடத்தி வரும் தாக்குதல்களின் தொடர்ச்சியாக காசா நகரில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 2 பெண்கள் மற்றும் ஒரு சிறுவர் உட்பட 5 காயமடைந்திருக்கின்றார்கள். அல்துபா பகுதியில் வீடு ஒன்றின் மீது இஸ்ரேலிய ராணுவ வாகனங்கள் சூடு நடத்தியதாக காசா சிவில் பாதுகாப்பு நிறுவனம் தெரிவித்தும் இருந்தது. காசா நகருடன் கான் யூனிஸ் மற்றும் ரஃபா பகுதிகளே இஸ்ரேலின் தினசரி தாக்குதல்களுக்கு இலக்காகி வரும் பிரதான இடங்களாகும். போர் நிறுத்தம் எட்டப்பட்டது தொடக்கம் இஸ்ரேல் நடத்தி வரும் இவ்வாறான தாக்குதல்களில் கொல்லப்பட்ட பலஸ்தீனர்களின் எண்ணிக்கை 356ஆக அதிகரித்திருப்பதோடு 900க்கும் அதிகமானவர்கள் காயமடைந்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் இஸ்ரேலின் வன்முறைகள் அதிகரித்தும் இருக்கின்றன. இங்கு ஹெப்ரோன் பகுதியில் இஸ்ரேல் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 17 வயது முகமது தாரிக் என்ற சிறுவன் கொல்லப்பட்டதாக பலஸ்தீன சுகாதார அமைச்சு தெரிவித்தும் இருக்கின்றது. ஹெப்ரோனின் வடக்கு நுழைவாயிலில் நேற்று இடம்பெற்ற காரை மோதவிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல் ஒன்றை தொடர்ந்தே இந்த பகுதியில் இஸ்ரேலிய படைகள் குவிக்கப்பட்டும் இருக்கின்றன. மறுபுறம் ரமல்லா நகரில் அட்டார்டே குடியிருப்பு பகுதிக்கு அருகே படையினர் மீது கத்திக்குத்து தாக்குதல் நடத்திய சந்தேக நபரை சுட்டுக் கொன்றதாக இஸ்ரேலிய படை தெரிவித்தும் இருக்கின்றது. இந்த கத்திக்குத்து தாக்குதலில் இரு படையினர் சிறு காயத்திற்கு உள்ளானதாக இஸ்ரேலிய ஆம்புலன்ஸ் சேவை தெரிவித்திருக்கின்றது. தொடர்ச்சியாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ஐரோப்பா போரை தொடங்க விரும்பினால் ரஷ்யா உடனடியாக தயாராக உள்ளது என்று கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். மாஸ்கோவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாங்கள் போரை தொடங்க விரும்பவில்லை என்றும், ஆனால் ஐரோப்பா போரை தொடங்கினால் அதற்கு தயாராக இருக்கின்றோம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்காஃப் மற்றும் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் மருமகன் உக்ரைன் போருக்கு முடிவு காணும் நோக்கில் மாஸ்கோவில் உயர்மட்ட பேச்சுவார்த்தை நடத்தினார். அமெரிக்கா 28 அம்சங்களை கொண்ட ஒரு வரைவு திட்டத்தை முன்வைத்தும் இருக்கின்றது. ஆனால் உக்ரைன் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் அது ரஷ்யாவின் அதிகப்படியான கோரிக்கைகளுக்கு ஆதரவாக உள்ளது என்று கண்டனம் தெரிவித்துள்ளன. ஐரோப்பிய தலைவர்கள் அமைதிக்கான திட்டத்தை தடுக்கின்றனர், அவர்கள் போர் பக்கம் நிற்கின்றனர் என்று புடின் குற்றம் சாட்டியும் இருக்கின்றார். trump முன்வைத்த சமாதான திட்டத்தில் ஐரோப்பிய நாடுகள் மாற்றங்களை செய்துள்ளன, அவை ரஷ்யாவுக்கு முற்றிலும் ஏற்க முடியாதவை என்று அவர் கூறியும் இருக்கின்றார். ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு நியாயமற்ற சமாதானத்தை திணிக்க கூடாது என்று வலியுறுத்துகின்றன. ரஷ்யா மேலும் தாக்குதல் நடத்தும் அபாயம் இருப்பதால் உக்ரைனின் நிலப்பரப்பை விட்டுக் கொடுக்க வேண்டிய நிலை உருவாகக்கூடாது என்று அவர்கள் எச்சரித்தும் இருக்கின்றார்கள். trump நிர்வாகம் ரஷ்யா மற்றும் உக்ரைன் இருவரின் ஒப்புதலுடன் திட்டத்தை இறுதி செய்ய முயற்சிக்கின்றது என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. ஆனால் புடினின் கடுமையான எச்சரிக்கை ஐரோப்பா ரஷ்யா உறவுகளை மேலும் பதற்றமடைய செய்யும் அபாயம் உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவை இப்படி இருக்க, pakistan இல் கைபர் பக்துன்வா மாகாணத்தின் பனு மாவட்டத்தில் உள்ள சாலையில் சென்றபோது ஷா வாலியின் காரை இடைமறித்த பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் 4 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், pakistan இல் பல்வேறு பயங்கரவாத அமைப்புகள் செயல்பட்டு வருகின்றன. குறிப்பாக ஆப்கானிஸ்தான் எல்லையில் உள்ள கைபர் பக்துன்வா மாகாணத்தில் தெஹ்ரிக் இ தாலிபான் என்ற பயங்கரவாத அமைப்பு செயல்பட்டு வருகின்றது. இது ஆப்கானிஸ்தானில் செயல்பட்டு வரும் தலிபான்களின் கிளை அமைப்பாகும். இந்த பயங்கரவாத அமைப்புகள் அவ்வப்போது pakistan இல் பாதுகாப்பு படையினர் பொதுமக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில கைபர் பக்துன்வா மாகாணம் மிரன்ஷா பகுதியில் உள்ள அரசு அலுவலகத்தில் பணியாற்றி வந்தவர் ஷா வாலி. இவர் நேற்றைய தினம் காரில் சென்று கொண்டிருந்தார். அவருக்கு 2 போலீசார் பாதுகாப்பிற்காக சென்றிருந்தார்கள். இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஷாவாலி மற்றும் காரில் இருந்த 2 போலீசார் உட்பட 4 பேரும் உயிரிழந்தனர். தகவல் அறிந்து விரைந்து சென்ற பாதுகாப்பு படையினர் 4 பேரின் உடல்களையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தார்கள். மேலும் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பியோடிய பயங்கரவாதிகளை பாதுகாப்பு படையினர் தீவிரமாக தேடி வருகின்றார்கள். இப்படி இருக்க உலகளவிய ரீதியில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.